இங்கே போதில்ல.
இங்கே மாங்கொத்து வேணும்.
எது ஏதோ இருக்கு வாங்க.
அங்கே.
அங்கே இங்கே போதுமா இங்கே?
இங்கே இது அங்கே போகுது.
ஆமாம்.
இங்கே வேணுமா?
சரி, ரைட், இந்தாம்மா. கொஞ்சமாக உடச்சா போதும்ல?
அது கூட என்ன போதும்.
என்ன அப்புறம் ஆரம்பிக்கலாமா?
ஆ, ஆரம்பிக்கலாம்.
எல்லாம் வந்துட்டாங்களா?
ரெண்டு துண்டு வந்துருக்குங்களா? ரெண்டு
அது அப்படி ஓரமாக வச்சிருங்க. அதிகை மாமரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியே கைதொழு கண்கால் கஜானனம் குதகனாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபட்சிதம் சோக விநாச காரணமாமி விக்ன விநாயகா. சமந்த நீரு கொடியச்சு என்னாயிரம் சமரச்ச கழிவினில் செம்மையாய் வந்த நீரு என்ன மண்ணுகளை துண்ணுபொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமான் சாத்திரன் காண்காழேலோம். ஆயனை அரங்கனை அந்தகனை தந்திரனை வயனங்கள் மாயா வடி செய்தான் காணேடி நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தாள் சாயமன்றோ வானவர்க்கும் தாட்குழல் அஞ்சாழேலோம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்திரமாவது நீர் துதிக்கப்படுவது நீரு செந்துயிர்வாய் பங்கன் திருவாலவாயன் திருவெண்ணீரே.
நீ கம்முனு அதை கூப்பிட்டு.
ஆலாலமுண்டன் மகனாகி வந்து நான் மறவேன் முருகா சரணபவனே கார்த்திகேயா உன்பாதவஞ்சே நமஸ்தே நமக. மன்னாதி புதமுடி விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கடி முடியு நீ மதியு நீ ரவியு நீ புலவனே போதிக்க வந்த குரு நீ பெண்ணு நீ ஆணு நீ பல்லுயிர்க்குயிர் நீ பிறவும் நீ ஒருவர் நீயே வேதாதி வேதம் நீ வாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. இந்தாங்க பாத்ரூம் என்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனுமே என்னறிய ஜிவகோடிகள் இணைகின்ற அப்பனே என் குறைகள் தீர்த்தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழ் நடபதியே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட கோனாட வானுலகே அலை என்று ஒரு கொண்டு கனவென்ற வாழ்வு நம்பி காற்றென்ற மூவாசை மாறுத சுழிலே கத்துண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்மிக்கு உணவென்று இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு ரங்குவதே கண்டதே இல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடுகரையில் வந்த பாசங்கள் எனும் தாமர பின்னலிட்டு தாய் என்று சே என்று நீ என்று நான் என்று தமையனே இவ்வண்ணமாய் இடை நின்று கடை நின்று ஏனென்று கேளாய் இருப்பது உனக்கு அழகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழபதியே. கொண்டல் கொண்டிட்டவர்க்கு சுரூபங்களுக்கு கொடுக்கச் சமந்த நீரு கொடியச்சு எண்ணாயிரம் சமரச்ச கழிவினில் செம்மையாய் வந்த நீரு கொண்டரண்ட பலகொடூர சுரதமதத்தம் முகமொன்று அருமுருகன் திருவெண்ணீரே.
திறந்தரி ஜோதியாய் நின்ற உமையே சுக்கிரவார பெருமையும் கண்டது உணவு சேவையும் சொல்லவும் எளிதாகுமோ சற்குனி மேற்குனி சமயமும் மாறினியே ஆதிபுரம் ஜோதியாண்டவ இரண்டமாய் நாட வழுவாட மதியாட படலாட மங்கை சிவகாமியாட கோநாட வானுலகில் குட்டமெல்லாமாட கொஞ்சர முகத்தனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனி அஷ்டபாலகருமாட நரைதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட எனைவாட எனை நாடி இது வேலை விருதோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என்கின்ற தில்லைவாழ் நடபதியே வழிகண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதிலும் வளமாகி கோவில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியதிகமோன இல்லாமலே பாடினும் முற்கனே முகடாகினும் பாரறிய மனைவிக்கு வாதியுள் அடிகின்ற நீ பாலனை காட்கிறதோ எழில் பெரிய அண்டங்கள் அன்தாய்ந்த என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. வாங்கம்மா பங்காளம் வந்து பூசை வச்சுங்களா? தாரயாமே சொர்ண புஷ்பம் தாரயாமே மந்தார புஷ்பம் தாரயாமே நானாவித பரிமள பக்த புஷ்பம் சமர்ப்பயாமே. கும்பிட்டு அப்படி பிள்ளையாருக்கு போடுங்க. ஓம் புஷ்பம் சமர்ப்பியாமே நானாவித பரிமள பக்த அநேகம் ஏகந்தம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவாய நமக மகா கணபதியாய நமக. பிள்ளையார் தீப ஓம் விகடாய நமக மிருகவியாய நமக நமக எல்லாம் வாங்கிங்களா? பத்யாமே. ஓம் திருக்வி அஜ அஜர்வரேக சமவேதிய சௌக்யாரிங்காம் லம்போதர குரு தேவாய நமக. அப்படியே கும்பிட்டுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவாய நமக. பிள்ளையார் கொட்டு கொட்டிங்க. சுக்லா பத்ரமாம் விஷ்ணும் சசி வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம்.
மொட்டு மொட்டுன்னு கே
ஓம் சுமுகாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் நானாவித பரிமள பக்த அச்சுதம் சமர்ப்பயாமே. கலச தீபாத்திரம் காட்டுங்க. நானாவித பரி நமகாம் குருவாய நமகாம் குரு குருவாய நமகாம் குரு குருதோஷ நிவர்த்தியாய நமகாம்.
ஆயிர மோகத்தை போட்டாங்க காசு கேளு.
அம்மா தலை தலை சுத்தி ஒன்று முன்ன பண்ண வைங்க அப்படி.
எங்களுக்கு குச்சி கொடு.
எல்லாரும் கொடு, எல்லாரும் கொடு.
குருவாய நமகாம் குரு கிருகாய நமகாம் குரு கிரகதோஷ நிவர்த்தியாய நமகாம் சுக்ரனாய நமகாம் சுக்ரகிராய நமகாம் சுக்ரகிரதோஷ நிவர்த்தியாய நமகாம் சனியாய நமகாம் சனி கிரகாய நமகாம்.
அப்படியே சைடில் வைங்க நிறைக்கா.
அப்படியே சைடில் வைங்க, அப்படி சைடில் சைடில் வைங்க.
சைடில் வைங்க. இங்க வச்சுட்டா நெய் எதுக்கிட்டு தொட்டுக்கிறாரு.
இன்னொரு குச்சி இது பண்ணுங்க, அது நிக்கிறா பாருங்க.
இன்னும் அங்கே கொடுக்கல பாரு.
யாருக்குங்க?
இப்படி வைங்க.
ஆ கொடு கொடு கொடு.
நவரா அக்கா.
ஆ அப்படிதான் சைடில் அப்படி நிற்க வைங்க.
எறிட்டேன் விடு.
அப்படிதான்
இன்னொன்னு கொடுங்க.
ஈரோடு ராகுர தோஷ தலை சுற்றி வை. ராகுவாய நமகாம் ராகிர்காய நமகாம் ராகுர தோஷ நிவர்த்தியாய நமகாம் கேதுவாய நமகாம் கேதுகிராய நமகாம்.
வேண்டுது நல்லா.
அம்மா நெய் போடுங்க, குச்சி வச்சு நெய் போடுங்க.
அது ஒருத்தர் ஒருத்தர் வாங்கி
தோஷ நிவர்த்தியாமே. ஓம் பிரபவா விபா சுக்கல்ல பிரமதுத ஆங்கிரசி ஸ்ரீமுகா விகிதான விக்ரம விசி கர நந்தன ஜெய மன்மத துர்முகே
அக்கா கை பிடிங்க. மோகர வார தொலைச்சிட்டு ஒரு மோகரம்
ஏன் அந்த கிண்ணத்தை பிடி. அவ கையை
சதுர்முகி அருவர்ஷதோஷ நிவர்த்தியாமே. அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசம் திருவாதிரை புனர்பூசமாயில்லம் மகம் பூரமுத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உத்திராடம் திருவோண அவிட்டம் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி தோஷ நிவர்த்தியாமே.
கேடு கேடு போடல என்ன ஏன் அக்கா தோட போறீங்க? அம்மா நெஸ்ல இதுல இடம் செகண்ட் மட்டும் தொட்டுக்க.
சகலதோஷம் ருத்ராய நமகாம். ஓம் தக்ஷாய நமகாம். ஓம் பட்சதோத நிவர்த்தியாமி. மேஷரட்சமிதன கனகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சகம் தனுசு மகர கும்பம் மீனம் பன்னிரண்டு ராசிதோஷ நிவர்த்தியாமி.
எல்லாம் சாப்பிட்றாங்க அவ்வளோதான்.
எல்லாம் வச்சுட்டீங்களா? பவுன் மோதிரம் வந்தாலும் அவுத்து வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒருத்தர் கொடுக்குறதா ஐயரு கேக்குறீங்களே, நீ ஐயரு ஐயரு விலை கட்டி வாங்கி பூசை போட்டுக்கிறோம், வெள்ளை வைக்காத வரணும் போ.
எத்தனை வருது எத்தனை வருது சதீஷ் வேஸ்ட் கட்டு.
அம்மா நீ தொட்டுக்கோங்க. எல்லாம் திரும்ப அவுத்து வச்சுட்டீங்களா? இப்படி கிட்ட காட்டுங்க, லைட்டா லைட்டாக காட்டுங்க. ஓம் அரகர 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 வசிவம் சங்கரா வசிவம் சங்கரா வசிவம் சங்கரா அரகர அரகரா சொல்லணும்.
அரகர
அறுபதுக்கு அறுபதுமாகும், ஐம்பது யோகமாகும். மறுவிழா குருவும் பூஜை மனமது மகிழ்ந்து பெற்று சகலமும் சித்தியாகும் என்று சொல்லி நிகழும். அப்படி காட்டுங்க. நிகழும் அரகரா சொல்லுங்க. நிகழும் சோபகிருத வருஷம் தை மாதம் ஐந்தாம் தேதி சுபதி சுப நட்சத்திரம் நவமி திதி இதுவுடைய சுபதினத்தில் புதுவை மாநிலமா? ஆமா, புதுவை மாநிலம். ஊர் பேரை சொல்லுங்க.
பெரிய காலாப்பட்டு.
பெரிய கலாப்டி கிராமத்தில் வாசமாகிய சிவன் கோத்தில் உட்பணமாகிய பாட்டனார் பேர் சொல்லுங்க.
ஆ, தாத்தா பேரு சொல்றேன்.
அம்பலவாணன். அம்பலவாணன் இறந்து அம்பலவாணன் குமாரராகிய
சிவலோகம்.
சிவலோகம் இறந்து சிவலோகம் பாரியாராகிய இறந்தவங்க பேர் லைலா இறந்து ஜாலோக ஜாமீப சாரு வென்று மூன்று பேர் கடந்து சாய் சென்னும் நான்காம் பதடிய பிள்ளைகள் பங்கும் பங்காளிகள் உற்றார்கள் அனைவரும் கூடிக்கொண்டு காசி ராமேஸ்வரம் கங்கவத்திரி கோதாவரி கிருஷ்ணவேணி திருக்கடையூர் திருக்கடைமருதூர் ஆகிய பெற்ற புண்ணிய ஒன்றான காசியிலே ஆலவிருட்சம் முன்பாக பிள்ளையார் நிமித்து அரகரா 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 சொல்லுங்க.
லைலா லைலா லைலா.
பிள்ளையார் நிமித்து பிள்ளையார் முன்பாக கும்பாலச நிமித்து யாகம் வளர்த்தி யாகத்திற்கு நெய்யிட்டு குச்சிட்டு எள்ளிட்டு வாம பலதானடி செய்யக்கூடிய தர்ப்பணம் இதுவே இருபத்தி ஓராம் தலைமுறை தர்ப்பணம், இருபதாம் தலை தர்ப்பணம், பத்தொன்பதாம் தலை தர்ப்பணம், பதினெட்டாம் தலை தர்ப்பணம், பதினேழாம் தலை தர்ப்பணம், பதினாறாம் தலை தர்ப்பணம், பதினைந்தாம் தலைமுறை தர்ப்பணம், பதிமூன்றாம் தலை தர்ப்பணம், பன்னிரெண்டாம் தலை தர்ப்பணம், பத்தாம் தலை தர்ப்பணம், ஏழாம் தலைமுறை தர்ப்பணம், மூன்றாம் தலை தர்ப்பணம், இரண்டாம் தலை தர்ப்பணம், இதுவே ஜென்ம தர்ப்பணம் என்று சொல்லி இறந்த ஜீவன் மாலர
கல்பர வைங்க.
கல்புரம் வைங்க.
வந்தன கவையும் என்று கோலமாம்புலித்தோலை கூர்மொழி மாலுமேந்தி ஆலமும் முண்ட கண்ட ரம்பலத்தாடும் ஈசர் கோலமாம்புலித்தோழர் கூர்மொழி மாலுமேந்தி ஆலமும் முண்ட கண்ட லம்பலத்தாடும் ஈசர் அவர் பாதமும் சிரசுமாக தீர்ந்தது கடமை என்று சொல்லி தாயில பத்தும் தந்தையில பதினொன்னும் முற்றி மோச்சம் பெறுவதாக சொல்லி இதுவே கைலாயம் என்று சொல்லி அறு வருஷதோஷ நிவர்த்தியாமே. அஸ்வினி பிரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீடம் திருவாதிரை புனர்பூசம் ஆயில மகம் பருவத்திர அஸ்தம் சித்திரை சுவாதி விசாக அனுஷம் கேட்டை மூலம் பூராட உத்தராமி மேஷ சுமிந்திர கடசிம் கன்னி துலாம் விருச்சகம் தனுசு மகர கும்பம் மீனம் படி ராசிதோஷ நிவர்த்தியாமி. ருத்ராய நமக தட்சிணாய நமக இரண்டு பட்சதோஷ நிவர்த்தியாமி என்று சொல்லி இறந்த ஜீவன் சகல தோஷம் சகல பாவம் நிவர்த்தியாமி என்று சொல்லி பதினோரு கரதோஷ நிவர்த்தியாமி இருபத்தி யாக நாம நிவர்த்தியாமி. சகல தோஷம் சகல இறந்த விஷயம் காசு போக கர்மம் போக பணம் கொடுத்தரு பாவம் போக பணம் கொடுத்தல் பாவம் போவ புண்ணியம் சேர, பாவம் போவ புண்ணியம் சேர, பாவம் போவ புண்ணியம் இருந்தாலும் கனத்த பாவங்கள் செய்தாலும் கொல்லாதவராக இருந்தாலும் புலை உங்கள் பரமபதி அடைந்து இருக்கின்ற ஜீவன்களை தற்காத்து வச்சுன்னு அர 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 அர.
மணி இல்லைப்பா. இல்லை கவர் கொடுத்தா பாரு. கவர் கவர்
சகலதோஷம் சகலதோஷம் நிவர்த்தியாக.
வாட்டர் பஸ் வந்து தண்ணி.
அம்மா எல்லாருமே தண்ணி பட்டுதா?
எல்லாரும் மேல தண்ணி பாட்டு பாரு.
பட்டுதுங்களா?
தண்ணி மேல தண்ணி படு மேல மேல.
இல்லைன்னா
அம்மா எல்லாருமே தண்ணி பட்டதுங்களா? தெளி தெளி தெளி.